நானும் அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். ஒரு பசுங்கிடேரியினுடைய சாணத்தில் பிடிக்கப்பட்ட பிள்ளையார் மாதிரி இந்த நிகழ்ச்சியில் இருந்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதற்கு ஒரு புனிதம் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன தலைமுறை ஆற்றிடுவோம்னு சொன்னார். ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. இவ்வளவு நண்பர்களை நீண்ட காலத்திற்கு பிறகு நேரடியாக சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது, பெரும்பாலும் இந்த கூட்டத்தில் நான் தான் எல்லாத்துலேயும் மூத்தவனாக இருப்பேன். என் வயசுக்கு வரும்போது தான் நீங்கள் அதை உணர்வீர்கள், இந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆரண்யம் தொடங்கப்பட்ட போது அதனுடைய தொடக்க விழாவில் நான் இருந்தேன். நம்ம நண்பர் சரண் நிவேதாவும் இருந்தார். ஆவநாழி அஞ்சு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆகிட்டுருக்கு கொரோனாவுடைய இறுதி காலத்தில். போன வருஷ விழாவில் இருந்தேன், இந்த வருஷ விழாவில் இருக்கேன். சுதேசமித்திரனுக்கு கூட தெரியாத ஒரு விஷயம், இது வரைக்கும் வெளியான எல்லா இருபத்தொம்பது இஷ்யூலையும் நான் எழுதியிருக்கேன். இந்த இஷ்யூ நாள் நெருங்க நெருங்க எனக்கு ஒரு பதட்டம் வந்துடும். கட்டுரை கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, கதை கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. இந்த பதட்டம் வரும்போது நான் வேறு ஏதாவது வே ஒரு வழியும் புலப்படலைன்னா ரெண்டு கவிதை கண்டிப்பாக எழுதி கொடுத்துருவேன், நம்ம இருக்கணும் அதில் அப்படின்ட்டு. எனக்கு ஒரு ஆசை, அவனால் இருக்கும் பல நூறு ஆண்டு, நான் இருக்கிற வரைக்கும் அவனாளியோட நான் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. இப்போ அடுத்த இஷ்யூ கூட ஒரு கவிதை யோசிச்சு வச்சுட்டு தான் வந்தேன். குலசேகர ஆழ்வார், பெருமாள் திருமொழி, மொத்தம் நூற்றி அஞ்சு பாட்டு. அவர் ஒரு மன்னன், சைவத்தில் கூற்றுவ நாயனார் மாதிரி வைணவத்தில் குலசேகர ஆழ்வார். அவர் சொல்கிறாரு, இனி யானை மீது வெண்கொற்ற கொடை பிடித்து கொண்டு ஒரு மன்னனாக வாழ்வதில் எனக்கு விருப்பமில்லை. திருவேங்கடத்தின் சுனையின் கரையில் ஒரு மரமாக நின்னா போகிறோம், அதில் வாழ்கிற ஒரு மீனாக இருந்தால் போதும், திருவேங்கடத்தில் பக்தர்கள்லாம் ஏறி நடக்கிற ஒரு படியாக கிடந்தால் போகிறோம் அப்படின்னு எழுதுறாரு. நான் எப்படி யோசிக்கிறேன்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ம மறுபிறவியில் நான் ஒரு சினிமா நடிகனாக பிறக்கணும். அப்போ தான் என் நாய் செத்து போனால் கூட பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா வருத்தம் தெரிவிப்பார்.
இப்படி தான் போகுது நம்ம சிந்தனை. அப்புறம் அவர் சில சில சமயம் கவிதைகளை நான் நாஞ்சில் சார் இது வேணாம் அப்படின்றவார். நான் உடனே மாற்றியும் யோசிக்கணும். இது மாதிரி பெப்பரப்ப செய்திகள் அப்படின்னு ஒரு நாலு பக்கத்தில் ஒரு கவிதை எழுதினேன். சார் இது வேண்டாம், அங்கே வேணால் கட்டுரைகளுக்கு நடுவில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இது தனி தனியாக கவிதையாக வேணாம். ஏன்னா நாமும் வந்து பல சமயங்களில் மைண்ட் மனித அளவில் கரப்ட் ஆயிடுறோம், வக்கரப்பட்டுடுறோம், தவிர்க்க முடியல. இந்த வக்கரத்தன்மை இல்லாதவன் எழுத்தாளன் ஜோலிக்கே வரக்கூடாது. வேணுகோபாலுக்கு தெரியும், நமக்கு மனசுக்குள்ள அது இருக்குது. இந்த அஞ்சு புத்தகங்களும் முக்கியமான புத்தகங்கள். மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்புங்கிறாங்க. வியாசனை படிச்சிருந்தா தானே எனக்கு தெரியும். சூதர் மனைகளிலே அன்னை தொண்டு மகளிர் உண்டு, சூதிர் பணயம் என்று அங்கு ஒரு தொண்டச்சி போனதில்லை பாரதி. வியாசனை படிச்சிருந்து எனக்கு வடமொழி தெரிஞ்சிருந்து ஒப்பிட்டு பார்க்குற போதான் எனக்கு மொழிபெயர்ப்பு. ஹெமிங்வேக்கு மாத்திரம் ஓல்ட்மேன் அண்ட் the சீ மூணு மொழிபெயர்ப்பு தமிழில் வந்திருக்கு. என்ன தேவை? ஒவ்வொன்றுக்குள்ளே இருக்கிற புதுசு அந்த வேலையை தான் அம்மா செய்கிறாங்க. வர வடசேரி செய்கிறாரு. வடசேரியினுடைய மொழிபெயர்ப்புகளை பார்த்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், என்னுடைய ஒரு நாவலை மலையாளத்தில் மொழிபெயர்க்க பாருங்க அப்படின்னு. சுற்றிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸில் பாம்பே போகிறேன், செவன்டி டூவில் நவம்பர் மாதம். விக்டோரியா டெர்மினஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இறங்கி வெளியே வந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு இஸ்லாமிய உயர்நிலை பள்ளி இருக்குது. அந்த உயர்நிலை பள்ளியில் வருஷத்துக்கு ஒரு முறை ஜெய கிருஷ்ணமூர்த்தி வந்து சொற்பொழிவாற்றுவார், நாற்பது நிமிஷம். நான் பம்பாயில் இருந்த எல்லா ஆண்டுகளிலும் அவர் வந்த எல்லா ஆண்டுகளிலும் அவருடைய சொற்பொழிவு கேட்டிருக்கேன். ஒரு சொற்பொழிவில் சொன்னார், உலகத்தில் கடைசி மனுஷன் உங்களை நினைவில் வச்சிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மரணம் இல்லை அப்படின்னார். இது எனக்கு தெரிஞ்ச மொழிபெயர்ப்பில் நான் சொல்கிறேன். அதுபோல் இந்த எழுத்துக்கள், இந்த படைப்புகள், இந்த மொழிபெயர்ப்புகள், ஓவியர் ஜீவாவுடைய இது நான்காவது கட்டுரை தொகுப்புன்னு நினைக்கிறேன். அற்புதமான செய்திகள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. வாசிக்கிறான் வாசிக்கல, அது ரெண்டாவது கவலை. கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வள்ளலார் சொன்னார். அது அதை பற்றி கடை வைக்கிறோம் கவலை, கடை வைக்கிறோம் கவலை. நாம் கடை வைக்கலை, எவனோ ஒருத்தன் எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு தொலைவில் இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுபோல் இன்று என்னுடைய ஆவணப்படம் என்று சொல்லப்படுகிற விஷயம், சுபமங்களால் என்னுடைய ஒரு பேட்டி வெளியாவதற்கு என்னுடைய அத்தனை புகைப்படங்களையும் எடுத்தவர் ஓவியர் ஜீவா. வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேல் இருக்கும்.
ஒரு முப்பது பேருடைய ஆவணப்படங்களுக்காவது நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அந்த ஆவணப்படத்தில் என்னுடைய பங்களிப்பாக. வருத்தத்தோடு சொல்லலை, இதில் என்ன லாபமா நஷ்டமா, எனக்கென இதுவரைக்கும் எந்த ஆவணப்படமும் கிடையாது. இந்த ஆவணப்படங்கிறது இந்த கலை தலையில் கிரீடம் சூட்டிட்டு நடக்கிறதா, சொற்பொழிவுகள் பதிவாயிருக்கு, பல விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு காலச்சுவடு சென்னையில் தமிழினி ரெண்டாயிரம்னு ஒரு கருத்தரங்கு நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கு போது ரெண்டு நாள் கருத்தரங்கு, ஒரு நாள் மாலை புதுவை இளவேனில் என்ன ஒரு ஏத்தாப்பில் இருந்த ஒரு பெரிய மியூ மியூசியமாக சென்னையில் நினைக்கிறேன், ஞாபகத்தில் வரல, ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் புகைப்படங்கள் மாற்றி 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 எடுத்தார். அப்புறம் நான் கீராவை பார்க்குற போதெல்லாம் என்னையும் கீராவை சேர்த்து வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஆவநாழிக்காக ஒரு ஆறு ஏழு மாதங்கள் முன்னாடி, ஓராண்டு முன்னாடி பேரூர் போ பக்கத்தில் தோட்டத்தில் கோயிலில் எல்லாம் சுற்றி நடந்து புகைப்படங்கள் எடுத்தார். இப்போ இது நடந்திருக்கு. ஒரு ஆவணம், ஒரு பதிவு. எங்கிட்ட வந்து நிதி நிலைமை சரியாக இருந்தால் ஒரு பத்து நாள் அல்லது எட்டு நாள் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணிட்டு, ஒரு கார் கார் ஏற்பாடு பண்ணிட்டு வீரநாராயணமங்கலத்தில் ஈசான மூலையில் இருக்கக்கூடிய எங்கள் தாத்தா எங்கள் அப்பா வாழ்ந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து சில பதிவுகளை செய்யணும் அப்படின்ட்டு. நடக்கும், நடக்காமல் இருக்கும், நம்மால் முடிஞ்சது நடக்குது. அது ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இது ஒரு உரை அல்ல, ஒரு முகாந்திரமாக அந்த விஷயங்களை சொல்கிறேன். ஆவநாழி அநேகமாக இன்று தமிழில் வாசிக்கிற எல்லோராலும் கவனிக்கப்படுகிற ஒரு இதழாக வந்து கொண்டிருக்கிறது. நண்பன்கிற அடிப்படையில் பல எழுத்தாளர்கள் என்னோட உரையாடுவாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. அவர்களில் பலர் என்கிட்ட சொல்கிறாங்க, சார் கதை அனுப்பிச்சா அவங்க போடலை. அப்போ அப்போ அந்த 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 இதழ் பற்றி ஒரு மதிப்பீடு உருவாகுது. நான் கொஞ்சம் அடுத்த முறை முயற்சி பண்ணுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதி பாருங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப் இப்போ என்னுடைய கதைகள் நிராகரிக்கப்பட்ட இதழ்களை பற்றி நான் பேச முடியும், ஒரு மணி நேரம் பேச முடியும். அதில் தோற்று போகிறவன், தோல்வி மலையாளத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நான் தோற்று கொடுக்கல அப்படின்ட்டு, I won't get defeated. இந்த உணர்ச்சி உடையவன் வந்து தொடர்ந்து செயல்படுவதற்கான ஒரு தளமாக அது அமைந்து கொண்டிருக்கிறது. வேறு விருப்பு வெறுப்புகள் இல்லை, பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன்ஸ் இல்லை, மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, குலம் சார்ந்த, பிரதேசம் சார்ந்த ஈடுபாடுகள் இல்லை. இப்படியே இது போயிட்டு இருக்கணும். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகிறேன்.